ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. அப்போல்லாம் நம்ம முன்னோர்கள் நிறைய சிறுதானிய உணவை சமைச்சு சாப்பிட்டாங்க. ஒவ்வொரு உணவுலையும் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, அதனால் நம்ம உடலுக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படுது அப்படிங்கிறத ஆராய்ந்து அதை அவங்க வாழ்க்கையில் வழக்கப்படுத்தி கொண்டாங்க. அதனால் என்னமோ அவங்க நல்ல ஆரோக்கியமாகவும் திடகாத்திரமாகவும் நீண்ட ஆயுளோடவும் வாழ்ந்து வந்தாங்க. காலப்போக்கில் இது என்ன ஆச்சுன்னா, சிறுதானிய உணவை சாப்பிட்றவங்க எல்லாமே ஏழைப்பட்ட மக்கள்னும், அரிசி உணவை சாப்பிட்றவங்க எல்லாம் பணக்காரவங்க அப்படிங்கிற ஒரு பிம்பம் ஏற்பட்டதுனால இந்த சிறுதானிய உணவை சாப்பிட்றத நிறுத்திட்டோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபாஸ்டான உலகத்தில் ஃபாஸ்ட் ஃபுட்டை விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இதனால் என்ன ஆச்சு அப்படின்னா பலவிதமான நோய்கள் எல்லாம் வந்துடுச்சு. இப்போது இது தலைகீழாக மாறி சிறுதானிய உணவை தேடி தேடி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சிறுதானியம் கம்பு. இங்கிலீஷில் இதை பேர்ல் மில்லட்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோவில் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு உணவு, அப்புறம் கம்பில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, அதனால் என்னென்ன நன்மைகள் ஏற்படுது அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் நிறைய நன்மைகள் இருந்தாலும் முக்கியமாக ஒரு 6 பாயிண்ட் இருக்குது, அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். நம்பர் 1, இது இதயத்துக்கு ரொம்பவே நல்லது. எப்படி அப்படின்னா ரத்த அழுத்தத்தை குறைக்கிது. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்டும் ஃபினாலிக் ஆசிடும் நிறைய இருக்கிறதுனால இதய நோய் மற்றும் கேன்சர் வராமல் பார்த்துக்குது. அது மட்டும் இல்லாமல் கொலஸ்ட்ரால் அளவை குறைக்குது. அதனால் இதயத்துக்கு ரொம்பவே நல்லது. பாயிண்ட் நம்பர் 2, உடல் எடையை குறைக்க உதவுது. இதில் அதிகப்படியான நார்ச்சத்தும் குறைந்த அளவு கொழுப்பு சத்து இருக்கிறதுனால உடல் எடையை குறைக்க விரும்புகிறவங்க வாரத்துக்கு 2 முறையாவது கம்பிலான உணவை சமைச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லது. பாயிண்ட் நம்பர் 3, சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்துது. இதில் அதிக அளவு நார்ச்சத்தும் குறைந்த அளவு கிளைசமிக் இண்டெக்ஸ் வேல்யூ இருக்கிறதுனால சர்க்கரை நோயாளிக்கு இது சிறந்த உணவு. பாயிண்ட் நம்பர் 4, இது செரிமானத்தை அதிகப்படுத்துது. அதனால் மலச்சிக்கல் வராமல் பாதுகாத்துக்குது. ஏன் மலச்சிக்கல் வருது அப்படின்னா தவறான உணவு பழக்கங்களால் வருது. இதில் அதிக அளவு நார்ச்சத்து இருக்கிறதுனால மலச்சிக்கலை தடுக்குது. பாயிண்ட் நம்பர் 5, ரத்த சோகை வராமல் பார்த்துக்கோ. இதில் அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால ஹீமோகுளோபின் லெவலை ரைஸ் பண்ணி கொடுக்கும். பாயிண்ட் நம்பர் 6, குளிர்ச்சியை தரக்கூடியது. வெயில் காலங்களில் ஏற்படுற ஹீட்டை தணிச்சு கொடுக்கறதுக்கு இந்த கம்பு பயன்படுது. அதனால நம்ம வெயில் காலங்களில் கம்மஞ்சோறோ கம்மங்கூழோ செஞ்சு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. அடுத்து இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்க்கலாம். இதில் இருக்க சத்துக்கள் carbohydrate, fibre, protein, vitamins, minerals இதெல்லாம் இருக்குது. என்னென்ன மினரல்ஸ் இருக்குன்னா calcium, iron, magnesium, phosphorus, potassium, sodium, zinc, அப்புறம் காப்பர் இதெல்லாம் இருக்குது. அடுத்து இதில் விட்டமின்ஸ் பி குரூப் விட்டமின்ஸ், அப்புறம் இ, கே இதெல்லாம் இருக்குது. அடுத்து ரொம்ப ஈஸியான டேஸ்டியான கம்பு தோசை எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம்.
ஒரு கப் அளவுக்கு கம்பு எடுத்துக்கலாம். அது கூட அரிசி, என்ன அரிசி வேணால் சேர்த்துக்கலாம். நான் இப்போ சேர்த்துருக்கிறது குள்ளக்கார அரிசி. அது கூட இட்லி அரிசி கொஞ்சம் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கிட்டோம்னா தோசை நல்லாவே வரும். குள்ளக்கார அரிசியோட பெனிஃபிட்ஸு தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்து இது கூட வெந்தயம் சேர்த்துக்கலாம். அப்புறம் உளுந்து, தோல் உளுந்தை வந்து நான் ஊற வச்சு, தனியாக ஊற வச்சு அப்புறம் தோல் எடுத்துட்டு அப்புறம் அது கூட சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட முழு உளுந்து தான் இருந்துச்சுன்னா பரவாயில்ல, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து ஊற வச்சுக்கலாம். இது எல்லாத்தையும் 4லேருந்து 5 முறை நல்லா கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். நான் ஏற்கனவே உளுந்தை ஊற வச்சு தோலை எடுத்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இந்த கம்பு, அரிசி, வெந்தயம் இதெல்லாம் ஒரு 8 மணி நேரம் ஊறணும். அப்போ தான் நல்லா ஊறி இருக்கும். அப்புறம் இதை நல்லா இட்லி மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அது ஓவர் நைட்டு ஊறம் வச்சுட்டேன். மாவு பொங்கிருச்சு. இதில் இட்லியும் ஊற்றிக்கலாம், தோசையும் ஊற்றிக்கலாம். இட்லி வந்து ஒரு 2 இட்லி ஊற்றி பார்த்துருந்தேன், நல்லா தான் இருந்துச்சு. அடுத்து இப்போ தோசைக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நான்ஸ்டிக் பேன் யூஸ் பண்ணுறதை விட இரும்பு தவா யூஸ் பண்ணுறது ரொம்பவே உடலுக்கு நல்லது. அதனால் எப்போதுமே நான் இரும்பு கல்லில் தான் தோசை ஊற்றுவேன். இந்த கம்பு, கொள்ளக்கார அரிசி, இட்லி அரிசி, வெந்தயம், உளுந்து சேர்த்து தோசை செய்யும்போது இட்லியை விட தோசை ரொம்ப நல்லா இருந்துச்சு, மொறு மொறு இருந்துச்சு. எங்கள் வீட்டு குட்டீஸுங்க நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. இது கூட தேங்காய் சட்னியோ இல்லை தக்காளி சட்னியோ இல்லை புதினா சட்னியோ எது வேணால் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கிற இந்த கம்பை நம்ம வந்து வாரத்துக்கு 2 இல்லை 3 முறையாவது ஏதோ ஒரு வகையில் உணவாக செஞ்சு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு சிறுதானியத்தோட பெனிஃபிட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. Please subscribe and support my channel. Thank you for வாட்சிங்.